Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமயமான சந்தியாகால சாமாய நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் காலத்திலே நாம் ஆத்மனை ஆராதனை செய்யும் முகமாக இந்த வெற்றியாளர்களை போற்றி தீபாரத்தியோடு நம்மை நாம் அறிவோம். அந்த வகையிலே தீர்த்தங்களை போற்றி தீபாரத்தியை தொடங்கி லகு பிரதிகமனம் மற்றும் பக்தி குட்டி வணங்குதலோடு இந்த சந்தியாகால நிகழ்வை நிறைவு செய்யலாம். இந்த மூன்று நிகழ்வுகளையும் தனித்தொகுப்பாளராய் மாற்று பங்கேற்பாளராய் இணைந்துள்ள கண்ணலத்தை புரியுமாக கொண்டு புதுச்சேரியிலே வசிக்கும், புதுச்சேரி திருச்சிற்றம்பலத்திலே வசிக்கும் திருமதி புஷ்பலதா அப்பண்டராஜா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
பண்ணி
அழைத்தமருக்கு நன்றிங்க சார்.
அழைத்ததற்கு நன்றி சார்.
நமோ அரஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாஹூனம். குழுவில் இணைந்துள்ள அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. பஞ்சபரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. திரிலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து மதிய கால சாமாயத்தை தொடர்ந்து இந்த சந்தியா கால சாமாயத்தில் கலந்து கொள்ள அனைவருக்கும் நன்றி. நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தீபாரதி. இதனை பாடிட சித்தேஷ் சாகர், அன்னலத்தை சேர்ந்த சித்தேஷ் சாகர் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். பாடி தம்பி.
தீப ஆரதி.
இரு அனைவருக்கும் சமய தரிசனம்.
அனைவருக்கும் சமயதர்சனம். தீப ஆரதி. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே, மங்களமே தரும் அருணாள்வருக்கும் மங்கள தீப ஆரதியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே. பஞ்ச கல்யாணம் படைத்தவர் கே மங்கள ஆரதியே. நன்னேனும் தீவனை நீக்க அருள் செய் நாதருக்கு ஆரத்தியே. மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதியே. அவம் செய்ய மிச்ச இருள் கொடுத்த கெடுத்தித்த அணர் அனகருக்கும் ஆரத்தியே.
கெடுத்திட்ட
பவ பவக்கடல் பவக்கடல் தானும் புனையளித்திடும் நல் ப பரமருக்கு ஆரத்தியே.
பவக்கடல்
மங்கள தீப ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரதி. சஞ்சலம் தாய் மாய் மாய்த்திடும் ஞானம் அளித்த சர்க்கு சர்க்குணர்க்காரத்தியே.
அஞ்சிய பாவம் ஓட்ட வல் வல்லார்க்கே அன்புடன் ஆரத்தியே. மங்கள ஆரத்தி மங்கள ஆரத்தி மங்கள ஆர் தீப ஆரத்தியே. நன்மை நன்மையாய நன்மை யாரென உணர வைக்கின்ற நல் நல்லோருக்கு ஆரத்தியே.
நம்மை யாரென
இம்மையில் நான் செய்யும் அருமுறைத்திட அரை அறமுறை திட்ட எம்மவருக்கு ஆரத்தியே.
அறமுறை திட்ட ம் ம்
மங்கள ஆரதி மங்கள ஆரதி மங்கள தீப ஆரத்தியே. மங்கள மேடரும் அருணாதருக்கும் மங்கள தீப ஆரத்தியே.
நன்றி சொல்லி பஞ்ச பரமேஸ்வரி பகவானுக்கு
நன்றி. பஞ்சபரமி பஞ்சபரமி
பரமேஸ்வரிக்கு நமஸ்தே.
நமஸ்து நமஸ்து நமஸ்து.
வாய்ப்பளித்த
வாய்ப்பளித்த
அங்கிளுக்கு நன்றி.
அங்கிளுக்கு நன்றி.
பாரதி பஞ்ச பரமேஷ்டி ஆரதி. ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி ஜெய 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 தேவா. காதி எனும் வினை போக்கிய ஞான கேவல சுடராணி சுவாமி கேவல சுடராணி, தரிசன முதலா நான்மையும் அழகும் சாந்தியும் நீரடைந்தீர், மன சாந்தியும் நீரடைந்தீர். அஷ்ட கர்ம எனும் பகைவரை வென்ற பின் சித்தராக உயர்ந்தீர் சுவாமி சித்தராக உயர்ந்தீர். அகிலத்தின் உச்சியில் நிலை பெற நின்றே அனந்த காலம் சுகிப்பீர் சுவாமி அனந்த காலம் சுகிப்பீர். பஞ்சாட்சரம் பொருந்திய கணதரர் பண்பின் தலைவராவீர் சுவாமி பண்பின் தலைவராவீர். ஆத்ம ஆராதனை புரிந்திடும் சாதுவர்க்கு அளவில் சுகமும் தருவீர் சுவாமி அளவில் சுகமும் தருவீர். இருபத்தைந்தாம் குணமுடனே திகழ அதிசய சூரிகளே சுவாமி அதிசய சூரிகளே, பரிவுடன் சீடரை படிப்பித்தே நீர் மகிமையில் ஆடிடுவீர் சுவாமி மகிமையில் ஆடிடுவீர். அரசு நிகர்வை போகம் துறந்தே சாது வரும் மானீர் சகல சாதுவரும் மானீர். ஞான தியான தபமுடனே மாந்த நன்மை அடைய செய்வீர் சுவாமி, நன்மை அடைய செய்வீர். பஞ்ச பரமம் பதம் அடைந்தே நீவீர் பரமேட்டிகளானீர், நீவீர் பரமேட்டிகளானீர். பாவமெனும் தீவினைகள் அகன்றிட பங்கைய பதமருள்வீர், நீவீர் பங்கைய பதமருள்வீர். ஜெய பஞ்ச பரமதேவா சுவாமி, ஜெய பஞ்ச பரமதேவா, துன்பமகற்றிய இன்பமளித்திடும் ஜெய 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 தேவா சுவாமி, ஜெய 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 தேவா. வாய்ப்பளித்த நிறையாளருக்கும் நன்றி. மற்ற அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வாசிக்க குழுவில் இணைந்துள்ள அனைத்து நற்பவியர்களையும் அழைக்கிறேன்.
Blue panel.
சின்னவாணி ஏறு வரிசை தானே, நான் கவனிக்க மறந்துட்டேன்.
அந்த ஒரே நிமிஷம்க்கா, பார்த்து சொல்றேன். நானும் கவனிக்கல, ஒரே நிமிஷம்க்கா.
ஆமாப்பா, அனைவருமே அனைவரும் ஏறு வரிசை.
ஆமா, ஏர்வரிசை தான்க்கா. ஆமா,
ஆம், ஏறு வரிசை.
அனைவரும். ம்.
சித்ராக்கா, சுதந்திரா இருக்காளாங்க ஆண்டி, படிக்கிறாள் தேவ தர்சன தர்சனஸ்துதி.
சம்யக்
இல்ல இல்ல நீங்க படிங்கப்பா, அந்தாண்ட போயிட்டேன் கூப்பிடணும்.
சித்ராக்கா படிங்கக்கா.
சித்தேஷ் படிக்கலையாம்மா? சித்தேஷ் படிக்கலையாம்மா? சம்யக் தர்சனமா?
ஆஹா, படிக்கல, நீங்க படிங்கக்கா.
தர்சனம் படிக்கிறாங்கப்பா, சுதந்திரம் வந்திருக்காங்க.
ஓகேம்மா, சரி. படிக்கிறாங்க. ஆ, படிக்க சொல்லுங்கக்கா.
அனைவர் அனைவருக்கும் அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம்.
படி படிமா.
தர்சனஸ்துதியை வாசிக்க செல் செல்வி சுதஞ்சனா அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். திடீர்னு பேர் மறந்துச்சு. ஓகேம்மா, படிமா.
சொல்லு.
அழைத்தமைக்கு நன்றிங்க லதாண்டி.
ம்.
அனைவருக்கும் சம்யக் தர்ஷனம். நமோ அரிஹந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உவஜாயானம், நமோ லோயே சர்வசாகுணம்.
சத்தமா.
தர்சனஸ்துதி. தர்சனம் தேவதேவஸ்ய தர்சனம் பாபநாசனம் தர்சனம் சொர்க்க சோபானம் தர்சனம் மோக்ஷசாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோக்ஷசாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோக்ஷசாதனம். பிரதக்ஷணம் தேவதேவஸ்ய பிரதக்ஷணம் பாபநாசனம் பிரதக்ஷணம் சொர்க்க சோபானம் பிரதக்ஷணம் மோக்ஷசாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோக்ஷசாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோக்ஷசாதனம்.
சித்தேஷ் சொல்லுங்க.
மங்கள்
சித்தேஷ் கண்டினியூ பண்றியா மீதி?
படிக்கிறேன்.
சித்தேஷ்
இல்லைங்க ஆண்டி, அவளே அவளே படிக்க சொல்லுங்க.
ஓகே.
படிக்க மாட்டேன்.
மங்களம் பகவான் அர்ஹன், மங்களம் பகவான் ஜினஹ, மங்களம் பிரதமாச்சாரியோ, மங்களம் ரிஷபேஸ்வரः. பூஜ்ய நூத்தி ஐந்து ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. சித்தி அக்கா படிக்க வராங்களா?
இல்லடா, அக்கா எக்ஸாம் படிச்சிட்டு இருக்காங்கடா, நீ கண்டினியூ பண்ணடா.
ம், சரி.
சரி, மீதி நிறைய பேர் இருக்காங்க, மீதி அவங்க படிக்கட்டும், நிறைய பேர் தொடங்குமா. சித்ராக்கா தொடங்குமா.
நன்றி.
படிக்கட்டேன்க்கா, இப்பதானே ஒரு சான்ஸ் கிடைக்கும். பாப்பா வீட்டுல இருக்காங்க, படிக்க சொல்லுங்க.
இல்ல இருக்கட்டும், பரவாயில்ல படிங்க. பதினோரு பதினாறு பேர் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. அனைவருக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமஹ சித்தேபியஹ நமஹ சித்தேபியஹ நமஹ சித்தேபியஹ சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமஹ. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகிறோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்மா இயல்பை அடைந்த பரமாத்மா தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகிறோம். தொடர்ங்கம்மா.
ஹே பிரபு
தரணி சார், அம்மா தரணி சார் இருக்காங்கம்மா.
ஓகே ஓகேம்மா ஓகேம்மா.
தரணி தரணி சார்.
ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்வம், பன்னிரண்டு அவிரதம், பதினைஞ்சு யோகம், இருபத்தி ஐந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரமத்தின் மூலம் இதனுள் அடங்கிய சம்பிரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், அமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோகம் மூலம் நூற்றி எட்டு வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. அடுத்தது வாசனம்.
ஜெயந்தி ஆண்டி படிங்க ஆண்டி.
படிக்கிறேன்ப்பா. மேலும் மூன்று தண்டங்கள் மன வசன காயம், மூன்று சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, மூன்று மூடங்கள் தேவமூடம் உலக மூடம் பாஷண்டி மூடம், நான்கு வகை ஆத்த தியானம் இஷ்டவியோகம் அனிஷ சம்யோகம் பீடா சிந்தனை நிதான பந்தம், நான்கு நான்கு ரௌத்ர நான்கு ரௌத்ர தியானம் இம்சானந்தம் நிக்ஷானந்தம் சயானந்தம் சம்ரக்ஷானந்தம். தொடங்குமா.
நான்கு வி கதைகள், ஸ்திரீ கதை, ராஜகதை, உணவு கதை, திருடு கதை. இவைகளை நாங்கள் அனாதிகாலமாக மித்யாத்துவ, அஞ்ஞானம் மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். கலாவதிம்மா.
மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்பொழுது ஜினவாணியை மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அது ரெண்டு வரையும் படிச்சிடறோமா? அதன் மேலே அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றி.
பாக்கியாக்கா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்துவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடலி ஏழு லட்சம், நீருடலி ஏழு லட்சம், நெருப்புடலி ஏழு லட்சம், வாயுடலி ஏழு லட்சம், தாவர உடலி பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம். தொடருங்க.
பிரேமாக்கா.
ஆ நான்கு இந்திரியம் ரெண்டு லட்சம், நரககதி நான்கு லட்சம், விலங்கு கதி நான்கு லட்சம், தேவகதி நான்கு லட்சம், மனிதகதி பதினான்கு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூட்சமும் பாதரமும் பரியார்த்தம் அப்பிரியார்த்தம் லப்தியா பரியார்த்தம் முதலான உயிர்களை துன்புறுத்தியிருந்தால் பயம்புறுத்தி இருந்தால் துன்புறுத்தியிருந்தால் மற்றும் இதனுள் இதன் மேல் ராக துவேஷம் செய்ததால் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வியதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால். சுகுணாபாய் ஆண்டி.
ஆஹ் படிக்கிறோமா. ஏழு வியசனம் கடைபிடித்திருந்தால் ஏழு பயம், எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால் பதினைந்து பிரமாத வசத்தினால் பன்னிரண்டு விரதங்களின் ஐந்து ஐந்து அதிசாரம் என மொத்தம் அறுபது அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி ஒரு இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். படிங்கம்மா.
சுகுணா பாட்டி.
ஆ ஏ பக ஏ பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போதும், அசை அசையும் போதும், தூங்கும் போதும், புரண்டு படுக்கும் போதும், வழியில் தங்கும் போதும், பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும் போதும், எங்களுடைய மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்க.
Sumangali aunty.
ஹே பகவன், சூட்சுமம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்களின் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் படுக்கும் போதும், உட்கார்ந்து எழுந்திருக்கும் போது, நடக்கும் போது, துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போது, சமையல் வேலை செய்யும் போது, மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், தொடருங்கம்மா, முடிச்சிருவேன்.
அது முடிச்சிருங்க ஆண்டி.
மரணம் அடைய செய்திருந்தால், மனவசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிம்மா.
சுனந்தாக்கா.
ஆ நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால, நிகழ்கால, எதிர்கால தீர்த்தங்கரர்கள், வி விதேக சேத்திரத்தில் இரு உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த சேத்திரம், அதிசய சேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கிறோம். முனிவர்கள், ஆரியர்கள், சிராவகர்.
போதும்,
என்னங்க?
இன்னும் போதும், இன்னும் ஆறு பேர் இருக்காங்க.
சரி, படிங்க.
சுந்தரி அக்கா.
முனிவர்கள், ஆரிகை, சிராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
விமலா படிங்கப்பா.
பிரபு, நாங்கள் இமாலய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகதேஷம் கொண்டதால் மானமாய ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல் நாடகசாலையில்.
Bhavanandi sir. Bhavanandi sir.
மாயை ஆகிய பரிணாமத்தில் விளையாட்டில் கேலி நாடக நாடகசாலையில் நாட்டியம், பாட்டு சபையில் சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அடியிட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். தொடருங்கள்.
Jayanthi aunty.
ம்.
Jayanthi Vijayakumar aunty.
எல்லா உயிரிடமும் எங்களுடைய மைத்திரி நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நானும் நாங்களும் எல்லா உயிரையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். அடுத்தவங்க படி.
சாந்தி அக்கா.
ஆ எங்களுக்கு எப்பொழுதும் ஆன்ம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களது குற்றங்களை தியாகம் செய்வதற்காக பிராயச்சித்தம் எடு ஏற்படு எடுப்பதற்குமான பரிமாணம் எங்களுக்கு இருக்கட்டும். யாருன்னா படிக்கிறாங்களாம்மா?
இந்த பேராகிராஃப் முடிச்சிருக்கா? இன்னும் இருக்காங்க, ஜெயஸ்ரீ இருக்காங்க. இன்னும் ஒரு பேராகிராஃப் முடிச்சு அதை முடிச்சு.
சரி. பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். படிங்க.
ஃபேன் போட்டேன்.
ஜெயஸ்ரீ அக்கா.
அனைவருக்கும் சமயத்தஸ்மா ஜெய் ஜினேந்திரா. ஏ பகவான், எதுவரை என்னுடைய எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம சயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்மா நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். ஃபர்ஸ்ட் வாமா
படிச்சிருங்கக்கா, ஃபுல்லா முடிச்சிருங்க.
ஆ சரிம்மா. இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுகோளாகும், இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய அனைவரின் பிரார்த்தனை ஆகும். நமோ அரிகந் நமோ அரிகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகோணம். நன்றிம்மா.
நன்றிங்க. இது லகு ஸ்ராவக பிரதிகிரமணம் சம்பூர்ணம். லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை வாசித்த அனைத்து நற்பவியர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியின் அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட தச்சூரை பூர்வமாக கொண்டு தச்சூரில் ஆரணி ஆரணியில் வசிக்கும் திருமதி சுமங்கலி ஜீவகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறேன்.
அழைத்தமைக்க நன்றிகள்மா.
நன்றி.
ஓம் நம அரகன் ஓம் நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜாயானம் நமோ லோய சவ்வசகோணம். பஞ்ச பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து. அனந்தானந்த சித்த பரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து. ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்திய மோர்தவயோஜன பிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச திரிகாலகே கோமல கதலி பத்ரம் ஸ்படிகம் பாவார்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே விஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம்.
சர்வார்த்த சித்திக்கு மேல் பனிரெண்டு யோசனை சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்துவின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தஞ்சு லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களிலுள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தப பிரபாவத்தால் கர்மட்சயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தை இருபத்தைந்து வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும். சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜன மகித எழுநூத்தி இருபது தீர்த்தங்கரட்டும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திர சித வித்தியமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்மன்ன நியத சீமந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை இருபது தீர்த்தங்கரட்டும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுர்திசாவர அக்ரித்ம ஜனாலய ஜன பிம்பங்கட்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவலம்பித தசலட்சண தச தர்மோப்பியோ சோடச பாவன காரணோப்பியோ ஜினகுண சம்மத முக்தி பத காரண ஸ்வரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமிதி திரிகுப்தி திரியோதச சாரித்ராச்சாரியோப்பியோ பஞ்சாஸ்திகாய ஷட்திரவிய நவ பதார்த்த அத்தியாசாதன தியாகானுஷ்டிதாய பிரசத்யோதனாய பிரசதோத்யோதனாய சர்வதோஷ பிராயச்சித்யோபியோ ஞானாவரணாதி மூலோத்திர உத்தரோத்திர பிரகிருதி கர்மரகிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி உர்ஜேந்திரகிரி சத்ருஞ்சகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்தக்ஷேத்திர சித்தவர கூட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தி ஆறு லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரத்து நானூத்தி எண்பத்தி ஒரு அக்கிருத்தம ஜனாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பர்யாங்கசனமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்து இருபத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு அக்கிருத்திம ஜன பிம்பங்கட்கும் அனந்த எண்ணிக்கை எண்ணிக்கையை உடைய சித்த பரமேஸ்வரிகளுக்கும் திரிகரண சுத்தியாக மூ வேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்த வாரம் சுவாமி நமோசு நமோசு நமோஸ்து.
இருபத்தி எட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தரகுணமும் பதினெண்ணாயிரம் சீலாச்சாரமும் எண்பத்தி நான்கு லட்சம் குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிதி சம்மன்னர்களுமான கணதராதி பரமதேவர்கட்கும் நாற்பத்தி ரெண்டு பரம ஆகமங்களை தரித்த திரோதசகிரியை நிறைந்த மகாமுனிகட்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்து தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழு சர்வ சமயத்திற்கும் நித்தம் தூய மன மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தமான சுவாமி நமோஸ்து நமோஸ்து. பக்தி கொடி சம்பூர்ணம். இந்த வாய்ப்பினை நல்கிய நெறியாளர் அவர்களுக்கும் இன்றைய தொகுப்பாளர் புஷ்பதா புஷ்பலதா பாண்டராஜ் அவர்களுக்கும் அனந்த அனந்த நன்றிகள். நன்றி.
நன்றி ஆண்டி. பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக வழங்கிட்ட சுமங்கலி ஆண்டி அவர்களுக்கு நன்றி. நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உபஜாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம்.
நன்றி.
சின்னவாணி லைவ் இருக்கணுமா? அப்படியே படிக்கிறீங்களாப்பா தத்துவ சூத்திரம்?
ஒரு நிமிஷமா உலக நன்மை வேண்டுதலை நிறைவு செய்யுங்க, அப்புறம் நம்ம தொடரலாம்.
ஆ ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார். சிதேஷ் வா, உலக நன்மை வேண்டாம். சிதேஷ் கம். உலக நன்மை வேண்டல்.
அனைவருக்கும் சமயம். உலக நன்மை வேண்டல்.
திங்கள் நன்மை.
திங்கள் முன்மாறி பெய்க, திருவலம் மலர்க, செங்கோல் நன்கீனது அரசனார்க, நாடெல்லாம் விளைக மற்றும் என் குண அறத்தினோடும் எளிதோடி வாழ்க எங்கள் பொங்கவன் பயந்தமைனோர் புகழுடன் பொலிகமிக்கே.
குல என் குல.
பொங்கவன் பயந்தமைனோர் புகழுடன் பொலிகமிக்கே.
நன்றி.
நன்றி.
ஜெய் ஜினேந்திர.
ஜெய் ஜினேந்திர.
உலக நன்மை உலக நன்மை வேண்டலை வழங்கிட்ட சித்தேஷ் அவர்களுக்கு நன்றி. sri Jinakanchi sevadhall committee நடத்தப்படும் திரிலோக தர்ம தியானத்தின் தொடர்ந்து இந்த சந்தியாகால சாமாயத்தில் கலந்து கொண்டுள்ள அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றி. தொகுப்பாளராக வாய்ப்பளித்த நெறியாளர்களுக்கும் நன்றி. நன்றிங்க சார். மீண்டும் நாளை காலை தர்ம தியான வகுப்பில் சந்திக்கலாம் அனைவரும். இதுவரை ஆன்ம.